ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் இருபத்தெட்டு சனிக்கிழமை சாஸ்திர ஞானம் யோகத்தடை என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். சாஸ்திரங்களை படித்து பண்டிதன் ஆவதினால் மட்டும் ஒருவன் ஞானமடைந்து விட முடியாது. ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பது பழமொழி. எந்த கல்வியாயினும் அவனுடைய அகந்தை அழித்து ஆன்மாவை அடைய அது பயன்பட வேண்டும். அதுவே உண்மையான கல்வியின் பயனாகும். அதற்கு மாறாக தான் அதிகம் படித்தவன் பண்டிதன் என்ற அகந்தையை மேலும் வளர்க்குமானால் அதுவே அவன் ஞானமடைய தடையும் ஆகும். படிப்பறிவில்லாத சாமானிய மனிதனை விட நான் பெரிய படித்தவன் பண்டிதன் என்னும் அகங்காரம் உள்ளவன் பெரிய சம்சாரியாவான். இதையே பகவான் ரமணர் உள்ளது நாற்பது அனுபந்த பாடலில் பாடுகிறார். மக்கண் மனைவி முதன் மற்றவர்கள் அற்பமதி மக்கட்கொரு குடும்பம் மாணவவே மிக்க கல்வி உள்ளவர்தம் உள்ளத்தே ஒன்றல பன்னூர் குடும்பம் உள்ளது யோகத்தடையாயோர். அதிகம் படிக்காத அற்பமதி உள்ள சாதாரண மனிதனுக்கு அவருடைய மனைவி மக்கள் என்று ஒரு குடும்பம் மட்டுமே இருக்கும். ஆனால் அதிகம் படித்த ஒருவனுக்கு பல நூல் குடும்பங்கள் மனதில் உள்ளது. அதுவே அவனுடைய யோகத்திற்கு தடையாக அமைகிறது. அவன் கற்ற கல்வி தான் மெத்த படித்தவன் பண்டிதன் என்று தன்னை பீற்றிக்கொள்ள உதவுமே அன்றி தன்னை உணர உதவாது. இன்று உள்ள ஜெனரேஷன் போன ஜெனரேஷனை காட்டிலும் கல்வியிலும் விஞ்ஞான அறிவிலும் உயர்ந்து விளங்குகிறார்கள். அது எல்லோருக்கும் மகிழ்ச்சியே. ஆனால் முக்கியமாக ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய சுய ஒழுக்கம், செல்ஃப் டிசிப்ளின், கலாச்சார பிணைப்பு, கல்ச்சுரல் பாண்டு எதுவும் இல்லாமல் பெற்றோர்களுடன் ஒட்டாமல் வெளிநாடுகளுக்கு சென்று அதிக பணம் சம்பாதித்து அமைதி இல்லாமல் வாழ்கிறார்கள். இதனால் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அவர்களை வளர்த்து ஆளாக்கிய சமூகத்திற்கும் தாங்கள் ஆற்ற வேண்டிய கடமையை ஆற்ற முடியாமல் போகும் கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு பலவித மனப்பிரச்சனைகளுக்கு ஆளாக நேர்கிறது. பகவான் ரமண மகரிஷி கற்ற கல்வியினால் தன்னை அறிந்து கொள்ளாதவன் டேப் ரெக்கார்டருக்கு ஒப்பானவன் என்று அனுபந்த பாடலில் பாடுகிறார். எழுத்தறிந்த தாம் பிறந்தது எங்கே என்றெண்ணி எழுத்தை தொலைக்க உணாதோர் எழுத்தறிந்தன் சத்தம் கொள் எந்திரத்தின் சால்புற்றார் சோணகிரி வித்தகனே வேறார் விளம்பு.
தாம் பெரிய படிப்பு படித்து விட்டோம் என்று அகங்கரிக்கும் தாம் பிறந்தது எங்கே என்று தன்னை விசாரித்து இதயத்தில் ஆழ்ந்து தன் தலையில் எழுதிய எழுத்தை, அதாவது விதியை தொலைக்க எண்ணாதவர்கள் பல நூல்களை படித்து அறிந்ததினால் என்ன பயன்? அவர்கள் சத்தம் போடும் எந்திரத்தின் டேப் ரெக்கார்டர் தன்மை உள்ளவர்கள். உலகத்தில் இவர்களைத் தவிர வேறு யார் உள்ளார்கள்? அருணாச்சலரே சொல் நீயே. ஈசன் அருளால் கிடைத்த மனித பிறவியை பிறப்பறுத்து விடுதலை பெற பயன்படுத்த வேண்டும். சாஸ்திரங்களும் குருவும் உபதேசிப்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது நீ என்று அம்மறைகள் ஆத்திடவும் தன்னை எதுவென்று தான் தேர்ந்திராது அது நான் இதுவன்று எண்ணல் உரன் இன்மையால் என்றும் அதுவே தானாய் அமர்வதாலே. தன்னை உணர்ந்த ஞானிகளும் முனிவர்களும் விளம்பிய வேத சாஸ்திரங்கள் சாதகனுக்கு அது நீ என்று போதிக்கின்றன. தானே தான் தேடும் வஸ்துவான ஆத்மா இறைவன் என்று தன்னை உணராமல் நான் பிரம்மம், இந்த உடல் அல்ல என்று பாவிப்பது மனோபலம் இல்லாததனால். இவ்வாறு பாவிப்பவன் யார் என்று பார்த்தால் தேடும் தானே ஆத்மா என்பதை அறிந்து அமைதியடைவான். புல்லறிவியதுரை நல்லறிவியதுரை புல்லிடவே அருள் அருணாச்சலா. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு சீடன் குருவை பார்த்து கேட்டான், சுவாமி, எனக்கு மிகவும் டல்லாகவும் உற்சாகம் இல்லாமலும் எப்போதும் இருக்கிறது. நான் என்ன செய்ய, ஒரு வழி சொல்லுங்கள். மற்றவர்களை உற்சாகப்படுத்து. குருவின் பதில், ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.